அர்ச்சனை பூக்களில் தாமரை மலரால் அர்ச்சனை செய்வதன் சிறப்பு என்ன? இறைவனுக்கு அபிஷேகம் செய்த பிறகு திரை போடப்பட்டு அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. அதன் பிறகு இறைவனின் நாமத்தை வரிசையாகச் சொல்லி மலர்களால் அல்லது அர்ச்சனைக்குரிய பிற பொருட்களால் அர்ச்சனை செய்வது வழக்கம். தாமரை கொடியாகிய பெண் நீருக்குள் நின்று தவம் புரிவது போல தோன்றுகிறது. தாமரை மலர் சிவப்பு, வெண்மை ஆகிய நிறங்களில் பூக்கிறது. செல்வங்களுக்கு அதிபதியான திருமகள் செந்தாமரை மலரில் வீற்றிருக்கிறாள். அறிவு செல்வத்திற்கு உரியவளான கலைமகள் வெண்தாமரை மலரில் வீற்றிருக்கிறாள். ராமனுடைய கண்களை தாழ்படா கமலம் அன்ன தடங்கண் என்கிறார் கம்பர். பூக்களுக்கு இதழ்களும் ஐந்தாகத்தான் இருக்கும். ஆனால் தாமரை மலருக்கு இதழ்கள் பதினாறு முதல் முப்பது வரை இருக்கும். எனவே முன்னோர்கள் ஆயிரம் பேரிதழ் தாமரை என பாராட்டியுள்ளனர். மேலும் தெய்வப்பூ, கடவுள் தாமரை என்றெல்லாம் தாமரை மலரை சிறப்பித்துச் சொல்லுகின்றனர். பேரண்டத்தை படைத்தவன் இறைவன். இறைவன் படைப்பு தத்துவமாக இருக்கிறான். இறைவனை வாழ்த்தி மாணிக்கவாசகர் பாடுகிறார். போற்றி எல்லா உயிர்க்கும் ஆதியாம் பூங்கழல்கள் என்று வாழ்த்துகிறார். இந்து சமய தத்துவத்தில் தாமரைக்கு முக்கிய இடம் உண்டு. யோகத்தாலும் ஞானத்தாலும் மனம் தாமரை மலர் போல் விரிய வேண்டும் எனச் சொல்வர். மன்மதன் தன் கையில் எப்பொழுதும் வாடாமல் வைத்திருக்கும் ஐந்து மலர் அம்புகளில் தாமரையும் ஒன்று. தாமரை இலை தண்ணீரோடு தண்ணீராக இருந்தும் தண்ணீருடன் மெய்யுறவு இல்லாமல் நீரை அப்படியே பக்குவமாக விலக்கி வைத்திருக்கின்ற செயலை கண்டு வியப்படைகிறோம். ஞானிகளின் மனத்திற்கு ஒப்பாக தாமரை இலையின் இயல்பு கூறப்படுகிறது. ஞானிகள் தம் இதயத்தை உலகச் சூழலில் சிக்கிவிடாதபடி பார்த்து கொள்கின்றனர். தாமரையில் வீழ்ந்த நீர்த்துளி போல விளங்குகிறார்கள் ஞானிகள். இவ்வாறு மலர்கள் அர்ச்சனை பொருட்களாகவும் மாலைகளாகவும் பயன்படுகின்றன. ஓம் நமச்சிவாய்.